அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு சிறப்பான தகவலோடு உங்கள் வாழ்க்கை உயர்வதற்குண்டான ஒரு சூட்சுமத்தோடு இந்த பதிவிலே ஆச்சாரியார் வந்திருக்கிறேன். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற கிரக ஆற்றல்ல, ஏன்னா குரு பகவானுடைய சொந்தக்கார ராசி நீங்கள், குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் வருட வருடம் மாறிண்டு போயிட்டே இருப்பார் இல்லையா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னாதிபதி நல்ல வலுவான நிலையில் இருக்கும்போது கேந்திரங்களிலே ராசியாதிபதி ஏறி இருந்தாலும் தானாகவே நீங்கள் ஒரு நல்ல செல்வ நிலையை அடைவீங்க இல்லையா? அதே போல் பாதசாரங்கள், தசாபுத்திகள் இதெல்லாம் ஜாதகத்தை சரியான ஜோதிடர் சரியான ஆச்சாரியார்கிட்ட பார்த்து அந்த கணக்கு முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். ஆனால் இந்த பதிவில் ஒரு சூட்சும முறையை உங்களோடு பகிர்கிறேன். இதற்கு முன்னதாக தனுசு ராசி சொந்தங்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் உங்கள் வாழ்க்கை மாறும், அங்கே கதிர்வீச்சுக்களை நீங்கள் உள்வாங்கக்கூடிய கோவில்களை வீடியோ பதிவாக பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களுக்கான நேரம் எது, தனுசு ராசிக்கு உண்டான நேரம் எது அப்படின்னு வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அதை பார்த்தும் நீங்கள் அந்த சூட்சும முறைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பதிவிலையும் அதுபோல ஒரு சூட்சுமமான முறைதான். நிறைய தனுசு ராசி சொந்தங்கள் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் இன்றளவும் செல்வ நிலை குறையாமல் நல்ல மனமகிழோடு இன்றளவும் வாழுகிறார்கள். இதுவும் ஒரு சூட்சும முறை அந்த வகையில். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க ஒரு சார்பான நேர்கொண்ட பார்வை உள்ளவர், இரக்க சுபாவம் இருக்கும். அதே போல் உறவுகளை பேணி காக்கிறதுல நீங்கள் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அம்மாவை பார்க்குறது, அப்பாவை பார்க்குறது, அண்ணன் தம்பிகளை பார்க்குறது, இதுபோல் சொந்தங்களை ஓடி ஓடி உதவி செய்கிறதெல்லாம் இந்த தனுசு ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமை செலுத்துறது இதெல்லாம் பிடிக்கும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து சரியான சூட்சும கணக்குகளை தெரிஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே தொய்வு இல்லாமல் வெற்றி நடை போடலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நபர்கள் தான் நீங்கள். ஆனால் இந்த பதிவில் ஒரு சூட்சும முறைகளை சொல்கிறேன்.
என்ன மாதிரியான சூட்சுமம் அப்படின்னா, ஒரு படிப்பறிவு இல்லாத நபர் கூட இந்த முறையை பயன்படுத்தி செல்வ நிலையோடு இருக்கலாம். அந்த வகையில் தனுசு ராசி சொந்தங்கள் உங்கள் வீட்டில் கதவை திறந்தவொடனே உள்ள ஹாலில் இருக்கும் இல்லையா, ஹாலில் ஐந்து குதிரைகள் ஓடுவதைப் போல திருவுருவச் சிலை நீங்கள் வச்சுக்கிடணும். சூட்சுமம். அஞ்சு குதிரை ஓடணும், அப்படி பாய்வதை போல், இந்த அந்த மாதிரி அப்படி பாய்வதை போல பொம்மைகளாக வாங்கி வச்சுக்கிடலாம். அல்லது பிராஸ் வெண்கலத்தில் கூட வாங்கி சிலைகளாக வச்சுக்கிடலாம். தனுசு ராசிக்கு மட்டும்தான் அது பாக்கியத்தை தரும், மற்ற நபர்களுக்கு அழகு பொம்மை. அதனால் இந்த தனுசு ராசி சொந்தங்கள் ஐந்து குதிரைகள் அப்படி ஓடுகிறதை போல சிலைகளை செய்து வாங்கி நீங்கள் ஹாலில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கியாதிபதி அந்த கதிர்வீச்சை செலுத்த ஆரம்பிச்சிருவார். ஏன்னா உங்களுக்கு பாக்கியத்தை தருகின்ற பாக்கியநாதன் யாருன்னா சூரியன் தான். ஆனால் அது ஒரு பாவக்கிரகம். இருந்தாலும் ஐந்து குதிரைகள் கொண்ட அந்த சிலையை நீங்கள் ஹாலில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், படுக்கை அறையில் வைக்கலாம், தூங்கி முழிச்சோன்னா பார்க்குற மாதிரி வைக்கலாம். இது ஒரு சூட்சுமம். அதே மாதிரி உங்கள் படுக்கை அறையில் ஹாலில் இந்த சரியான ஒரு ஃபாரஸ்ட்டு, அதாவது காடுகள், அடர்த்தியான காடுகள் படத்தை வைக்கலாம். ஏதாவது ஒரு மூலையில் சிங்கம் உலா உலாவுவதைப் போல, நடந்து செல்வதைப் போல படங்களை நீங்கள் வாங்கி வைக்கலாம். சின்ன படமாக வாங்கிக்கூடாது, அந்த செவர் முழுக்க இருக்கணும். அப்படி வச்சாலும் உங்களுடைய பாக்கியாதிபதி பெரிய செல்வ நிலைக்கு உங்களை அந்த வீட்டை உயர்த்திடுவார். அப்போது யாரெல்லாம் தடுமாற்ற நிலையில் இருக்கிறீங்களோ, என்னால் பரிகாரம் பண்ண முடியல, நீண்ட தூரம் கோவிலுக்கு செல்ல முடியல அப்படிங்கிறவா இதை செய்யலாம். ஏன்னா காரணங்கள், வெற்றி அடைவதற்குண்டான காரணிகள் எந்த வழியில் இருந்தாலும் அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவேன். இந்த முறையை பயன்படுத்தி தனுசு ராசி சொந்தங்கள் பெரிய செல்வ நிலையை அடைந்த நபர்கள் ஏராளம். அது மாதிரி நீங்கள் சூட்சுமத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போது வீட்டில் திறந்த உடனே ஹாலில் ஒரு ஐந்து குதிரைகள் கொண்ட ஒரு ஷாரட் வண்டி மாதிரி வச்சுக்கிடலாம். ஒரு வண்டியில் ஒரு அஞ்சு குதிரை பறந்து அந்த வண்டி இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சிலையை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க எந்த பிரபஞ்சம் முழுக்க எந்த நாட்டில் பரவி இருந்தாலும் சரி, தனுசு ராசி சொந்தங்கள் பெரிய ஒரு செல்வ நிலையை அடைவது உறுதி. இதெல்லாம் சூட்சும முறைகள். இது வைக்கிறதுனால எப்படி அந்த பொம்மையை கொண்டு போய் ஹாலில் வைக்கிறதுனால நான் வெற்றி அடைவேனா, அல்லது நான் அறிவு சார்ந்து தொழிலை பயன்படுத்தி வெற்றி அடைவதா அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த பொம்மை அந்த வீட்டில் இருந்தால் அங்கே கதிர்வீச்சின் ஆற்றல் அதிகமாகிடும். நூற்றி எண்பது திரிகோண முறையில் டிகிரி அளவு பாயும் அந்த வீட்டில். எதிர்மறை ஆற்றல் வெளியில் போயிடும். உங்கள் சிந்தனை சீராகும். அதில் பெரிய வெற்றி அடைஞ்சிருவீங்க. இதெல்லாம் சூட்சும கணக்கு. தனுசு ராசி அன்புள்ளங்களே, இந்த மாதிரியான ஒரு சூட்சுமத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையோடு வாழணும். தரித்திர நிலையே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால இதுபோல நல்ல விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இதே மாதிரி நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். அதுவரை நன்றி நண்பர்களே.